Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
தொங்கு பாலத்தினை கடந்து ஒரு உறுதியான ஒரு பொருளாதார கட்டமைப்பு உருவாக்க வேண்டுமானால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்னும் சிறிது காலம் நாட்டிற்கு சேவையாற்ற வேண்டும் என்பதே எமது நிலைப்பாடு என கிராமிய வீதி அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார். உறுதியான சிறந்த திட்டத்துடன் உள்ள தலைவர்கள் யாரை நாம் இந்த நாட்டில் காண முடியாத நிலையில் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டால் அவரை ஆதரிக்க தமது கட்சி நடவடிக்கை எடுக்கும் எனவும் அவர் இதன்போது தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் காலநிலைக்கு சீரமைவான விவசாய நீர்ப்பாசன திட்டம் தொடர்பான முன்னேற்ற மீளாய்வு கூட்டம் இன்று மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரும் ராஜாங்க அமைச்சருமான சிவநேசத்துரை சந்திரகாந்தன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் திருமதி ஜெய முரளிதரன் மற்றும் நீர்ப்பாசன திணைக்கள அதிகாரிகள் மற்றும் விவசாய திணைக்கள அதிகாரிகள், விவசாய மற்றும் திணைக்களங்களின் தலைவர்கள், பிரதேச செயலாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். காலநிலைக்கு சீரமைவான விவசாய நீர்ப்பாசன திட்டத்தின் கீழ் மட்டக்களப்பு மாவட்டத்தில் புனரமைக்கப்பட்டு வரும் வேலை திட்டங்கள் குறித்தும் விரிவாக ஆராயப்பட்டது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் காலநிலைக்கு சீரமைவான விவசாய நீர்ப்பாசன திட்டத்தின் கீழ் இருபத்தி மூன்று வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படுவதாகவும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். இதற்காக ஆயிரத்தி ஐம்பத்தி மூன்று மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதன் கீழ் குளங்கள், கால்வாய்கள் உட்பட விவசாய நடவடிக்கைகளை விரிவுபடுத்துவதற்கான நீர்வளங்கள் பகுதிகளை விரிவுபடுத்தி அதனூடாக விவசாய செய்கையினை அதிகரிப்பதற்கான திட்டங்கள் முன்னெடுக்கப்படும் எனவும் இதன்போது அவர் தெரிவித்துள்ளார்.
வந்து எழுபத்தி ஐந்துக்கு மேலதிகமான புரோக்கர்ஸ். முதலாவது வந்து அதுல வந்து வேப்பந்தவெளி குளம்ன்றது ப்ரொவின்சியல் இரிகேஷனால.
සිංහලෙන් කතා කරන්න. හරි?
මේ සොයිල් නෑ. ඒ අපිට B O D එකකුත් ලෙටර් එකකුත් මේ ලැබිලා තියෙනවා.
හ්ම්. සොයිල් නැත්තම් ඔයා කන්න තමයි ඩොකියුමන්ට් ඔයා සයින් බලන්න නැතුව සොයිල් නැතුව ඒ ඉද අත්තේ නන්ද මේක ඒජන්ට් එක අරන් යන්න.
ඔව්.
තේරෙනවද මල්ලි?
ඒතර වැවේ නෑ, වැවේ සෑන්ඩ් තියෙනවා.
වේව වේවට කන්න බැයිද? நீங்க මටලපා. ஃபாரஸ்டுக்குள்ள காட்டுல வெட்டி கிடையாது. ஆனாலும் ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ள களி ஒன்று இருந்தா வெட்டையா காடு வெட்ட தேவைன்னா ஏதாவது பண்ணி கொடுக்கலாம். அது ரைட்டர் அவங்க நான் நினைக்கிறேன் நம்ம மாவட்ட தாங்கள் இல்லை. என்ன பிரச்சனைடா?
අපේ දැන් තියෙන B O Q එකේ තියෙන මේකට වඩා දුරයි ඒක. ඩිස්ටන්ස් එක වැඩි.
ඒක තමයි මල්ලි එක්ස්ලේෂන් දෙන්න බැයිද? අයියා කාසු கொடுக்கிறதா? ඒක ඉල්ලීම කරන්නකෝ. ஐயா கேட்குறாங்க கூட தெரியுமா?
රික්වෙස්ට් එකක් දාලා තියෙනවා. වැවේ එළියේ. ෆාමර්ස් ෆාමර්ස් ලෑන්ඩ් එක.
என்ன நினைக்கூடாது நீங்க.
ம் சூப்பரா மாவுல பாடல தாண்டினா பிடிங்க, அங்கே விட்டுருங்க, போய் தரேன். இங்கே வந்தாலும் பிடிக்கிறீங்க, அங்கே கவலைப்படணும். ஒன்றுமே செய்யல, உங்களோட கொட்டை நாங்க ஒன்றும் செய்யல, பிடிக்கணும். உண்மையான பிரச்சனையா இவங்க தெரியாம
சார் சார் இதில் ஒன்று அடுத்த எக்ஸ்டென்ஷன் ஒன்று தந்ததுல புதுசாக தஞ்சிக்குளம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் எடுத்தோம்.
ஆ
ரெண்டு அணைக்கட்டு
ஐம்பது போடுது.
இரண்டு மாதத்துக்குள்ள முடிக்கணும். அதே போல அக்ரேரியன் இதுக்கு கீழே மொத்தம் ஒன்பது முப்பத்தி மூணு ப்ரொவின்சியல் இரிகேஷன் டிபார்ட்மெண்டால தந்தி இருக்கிறாங்க.
அது என்ன என்ன செய்யறாங்க உங்களுக்கு? போட்டு தராங்களா?
தேசிய ஒன்பது பேர்.
போடலையா? அது இதில் காணல பொதுவாக காய்க்கிறேன். வணக்கம் ஊடகவியலாளருக்கு. இன்று நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உரிமைய காணி பகிர்ந்தளிப்பு சம்பந்தமாக மாவட்டத்தின் அரசாங்க பிரதிநிதிகளின் அடிப்படையிலே வேலை திட்டங்களை எப்படி இடம்பெறுகிறது, அதில் உள்ள சவால்கள் சம்பந்தமாக பேசினோம். அதில் உங்களுக்கு தெரியும், இருபது லட்சம் காணி துண்டுகளை மிக விரைவாக வழங்க வேண்டும் என்ற வேலை திட்டத்தை ஜனாதிபதி ஆரம்பித்திருக்கிறார். அதற்கு உதவி செய்யும் முகமாக நாங்களும் ஆரம்பித்திருக்கிறோம். நிச்சயமாக மண்டல மாவட்டத்திலே இருபத்தேழாயிரத்துக்கு அதிகமான காணிகள் பகிர்ந்தளிக்க வேண்டி இருக்கிறது. அந்த அடிப்படையில் வேலை திட்டங்களை விரைவுபடுத்துவதற்கான முயற்சிகள் எடுத்திருக்கிறோம். சில வேலைகள் முடிவுறும் தருவாயிலும் சில அஞ்சூற்றுக்கு அதிகமான காணி பகிர்ந்தளிப்புகள் இடம்பெற்றிருக்கிறது. நாங்கள் நம்புகிறோம், இதிலே உள்ள குறைபாடுகளை விரைவாக நிவர்த்தி செய்து கொண்டு அனைவருக்கும் உரிமையை வேலை திட்டத்தினூடாக முடியுமான வரைக்கும் விரைவாக மண்டல மாவட்டத்திலே காணி கையெழுப்புகளை செய்வதற்கும், அதிலே நிர்வாக ரீதியாக மக்கள் காணி உறுதி பத்திரங்களை வழங்குவதிலே அச்சப்படுகிறார்கள் என்கிற ஒரு விடயத்தை அதிகாரிகள் சொல்லியிருந்தார்கள். அதை விளம்பரப்படுத்துவதற்கு ஊடகவியலாளர்களுடைய உதவிகளை நாங்கள் கோரியிருக்கிறோம். இந்த திட்டம், ஒருமைய திட்டம், ஜனாதிபதியால் முன்னொழியப்பட்ட திட்டத்தை வெற்றியடச் செய்வதற்கு மக்கள் மத்தியிலே இந்த தகவலை கொண்டு சேர்ப்பதற்கு நீங்களும் உதவிகளை செய்ய வேண்டும் என உங்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன். விவசாய மாவட்டம் என்ற அடிப்படையிலே இந்த உரிமையை உற்பத்திகளை அதிகரிக்கிற வேலை திட்டத்திலே உலக வங்கியினூடாக கிளைமேட் ஸ்மார்ட் வேலை திட்டம் ஒன்று இடம்பெற்று வருகிறது. அதில் உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் ஏற்பட்ட இந்த பொருளாதார பின்னடைவு அதுகள் காரணமாக சில விஷயங்கள் தாமதப்பட்டு இருந்தது. அதிலே வளமையாக இல்லாடம் வருவது போல வன இலாகாத்துறையினுடைய பிரச்சனை, அது ஒன்று ஆர்கியாலஜிக் தொல்பொருள் திணைக்களத்துடைய பிரச்சனை போன்ற விடயங்கள் இருப்பதாக, திட்டங்கள் அமலாக்குவதிலே தாமதங்கள் இருப்பதாக நாங்கள் அறிந்த அடிப்படையில் இந்த கூட்டத்தை நடத்தினோம். நான் நம்புகிறேன், அதில் இருக்கிற பிணக்குகள் அடையாளப்படுத்தப்பட்டு தீர்க்கப்பட்டிருக்கிறது. அதில் சில தி திணைக்களம் சார்ந்த விடயங்களும் அதே போன்று அதிகாரிகளுடைய ஒரு இணைப்பில்லாத பிரச்சனை அடையாளப்படுத்தியிருந்தோம். அந்த அடிப்படையில் அதற்கான தீர்வுகளை கண்டிருக்கிறோம். நான் நம்புகிறேன் இரண்டு கிழமையிலே அந்த பிரதேசங்களுக்கு சென்று அந்த வேலைகளை துரிதப்படுத்துவதற்கான முயற்சிகளுக்கு ஊக்கம் கொடுப்பதும் அதில் உள்ள தடைகளை நீக்கி கொடுப்பதும், அதே போன்று இன்னும் எழுபத்தைந்து நாளுக்குள்ளே ஆரம்பித்த பணிகளை விரைவுபடுத்தி முடிப்பது என்றும், அடுத்த திட்டங்களிலே சிறிய திட்டங்களாக அடையாளப்படுத்தியிருக்கிற திட்டங்களை மக்கள் அமை பொது அமைப்புகளை கொடுத்து முடிவுறுத்துவது என்றும், இதிலே நாங்கள் அடையாளம் காணப்பட்ட எங்களுடைய பிராந்தியத்தில் இல்லாமல் வேறு பிராந்தியங்களிலிருந்து ஒப்பந்தங்களை பெறுபவர்கள் இந்த களச்சூழல் தெரியாமல் எங்களுடைய வேலை ஆட்களுடைய மனநிலை தெரியாமலும் சில குழப்பங்கள் வந்திருப்பதாக அந்த அடிப்படையிலே பணிப்பாளர்கள் சொல்லியிருக்கிறோம், முடியுமான வரைக்கும் உலக வங்கிகளோடு உங்களுடைய ஆலோசனை கமிட்டிகளோடு பேசி பிராந்தியத்துக்குள்ளே வேலை திட்டங்களை ஒப்பந்தக்காரர்களை நீங்கள் தெரிவு செய்தால் விரைவாக வேலைகளை முடித்து கொடுக்க முடியும் என்றும் மண்டல மாவட்டத்திலே உற்பத்தி துறையை அதிகரிக்க முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆகையால் நான் ஏற்கனவே சொன்னது போல மட்டக்களப்பு மாவட்டம் ஒரு விவசாய மாவட்டம் அடிப்படையிலே முடியுமான வரைக்கும் நாங்கள் விவசாயத்துறையத்தை இரட்டிப்பாக்குவதற்கு வேலை திட்டங்களை ஆரம்பித்திருக்கிறோம். முக்கியமாக உங்கள் எல்லோருக்கும் தெரிந்தது போல இரண்டு லட்சம் ஏக்கர் காணிகளை நாங்கள் செய்கிறோம். அதில் கிட்டத்தட்ட எண்பதனாயிரம் தான் இரண்டாவது போகத்துக்கு நாங்கள் பயன்படுத்தக்கூடிய அளவிலே வந்திருக்கிறது. இதை விரைவாக அதிகரிக்க வேண்டும் என்பது எங்களுடைய இலக்கு. நான் நம்புகிறோம் இருபத்தி ஐந்தாம் ஆண்டாவது ஒரு லட்சம் அளவிலே காணிகளை நாங்கள் இரண்டாவது போகத்துக்கு செய்ய பண்ண முடியுமா இருந்தால் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நவீன விவசாயத்துறையிலே மேம்படுத்துவதற்கு நாங்கள் இதை நாங்கள் இலக்காக பார்த்திருக்கிறோம். அதற்கு முந்தனை ஆற்று திட்டம் என்று நீங்கள் அறிந்திருப்பீர்கள். நல்லாட்சி காலத்திலே அடிக்கல் நாட்டப்பட்டது இன்னும் நடைமுறைப்படுத்தாமல் இருக்கிறது. உலக வங்கி அல்லது கடன் ஐஎம்எஃப்னுடைய கொடுக்கல் வாங்கல் திட்டங்கள் பூர்த்தியான பின்னர் நான் நம்புகிறேன் பிரெஞ்சு அரசாங்கம் தன்னுடைய நிதி ஒதுக்கீட்டை அந்த ஒப்பந்தத்தை கைச்சாத்திட்ட உடனே அதிலே கிட்டத்தட்ட பதினாயிரம் ஏக்கரும் ஏனைய சிறிய திட்டங்கள் ஊடாகவும் இன்னொரு ஐயாயிரம் ஏக்கரையும் கூட்டுவதென்று எங்களை நிலைப்பாடாக இருக்குது. நடத்தி கொடுப்பதற்கு அனைத்து விதமான முயற்சிகளையும் அரசியல் ரீதியாக நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம்.
இந்த ஆண்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் எவ்வாறு நிதி ஒதுக்கு ஒதுக்கீடுகள் வழங்க வழங்கப்பட்டிருக்குது அபிவிருத்திகளுக்காக?
அபிவிருத்தி திட்டங்களுக்கு இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மேலே அதிகமான நிதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஐந்து கோடி ரூபாயும், அதே போல் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதிகமான நிதிகளும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. நான் நம்புகிறேன் மண்டல மாவட்டத்துக்கு மாவட்ட அபிவிருத்தி நிதிக்காக கிட்டத்தட்ட அஞ்சூறு மில்லியனை தாண்டிய அளவிலே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. வீதி அபிவிருத்திக்காக கணிசமான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. நான் நினைக்கிறேன் அது பல பில்லியன் ரூபாய், கிட்டத்தட்ட ஆறு பில்லியன் அளவிலே இவ்வேலை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு ஏழு பில்லியன் அளவிலே அடுத்த மாதங்களிலே ஆரம்பிப்பதற்கான வேலை திட்டங்களை நாங்கள் வைத்திருக்கிறோம். அதுபோன்று ஏனைய நான் சொன்னேன், இந்த ஐஎம்எஃப்னுடைய கடன் கடன் பொறிமுறை முடிவடைந்த பின்னர் இன்று இன்று நாங்கள் நடத்தியது போல உலக வங்கியினுடைய திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. அதிலே கிட்டத்தட்ட அஞ்சூற்றி எழுபத்தாறு மில்லியன் அளவிலே நாங்கள் எதிர்பார்க்கிறோம் வேலை திட்டங்களை நடத்துவதற்காக.